யாரு கிதா தெரியல யாரு எது கிதா தெரியல எனக்கு தெரியா அவங்க யாரு கிதா எது கிதா எனக்கு தெரியும் யா டா வாய் கிதா சிசி அய்யோ கே சி அதை மூடி வைடா அப்படியே நார்மலா பேய் அப்படியே வெயிட் யா பாருங்கடா சாமூரூர் மாரலா பாட இருக்கு you <laughs>

மா பக்கங்கடைய நான் உன்னி சொன்னேமா புலிமா தர்றேன் மேல வெச்சிரற அப்ப மேலே வெச்சிட்டேன் கேன்னா ஏ மேல கையில வைக்காத அப்ப கால் வைக்கட்டா கால் வைக்காதடா அப்ப நான் கை வெச்சு கூட கால் வெச்சு கூட பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்ன என்னடா என்ன பண்ணுவே என்னமா ஐயோ ஓ என்னமா இல்ல வந்தா என்னடா பாய் வயிறு புத்தி வாங்குது

ஒய் சேர்த்து போட்டுறா வாங்கி கொடுத்தான் போல யாருமே வீட்டு வாட கட்டுறது கிடையாது போயிருச்சு அப்புறம் திடீர்னு கொரோனா வந்துருமா மக்கள் வந்துருச்சு மூணு மாசம் வேலையா அப்பா அவன் வந்து உங்க வீட்டு என்னது குடுத்து என்னது குடுச்சு சாப்பாடு கிடையாது

வீட்டு வார காட்டணும் இல்லன்னா வீட்டை காலி பண்றான் அப்புறம் நீ என்ன பண்ண பத்து தூங்குற நானும் எட்டு மணி பத்துமே வரல பன்னெண்டு மணி வரைக்கும் காலையில வருவானே என்ன காப்பானோ ஏது காப்பானோ அப்படி பர்னு பருண்டு படுக்கிற தூக்கமே வரல அப்புறம் என்னதான் பண்ண பன்னெண்டு மணி ஏழு உக்காணிக்கணும் சேத்துக்கு ஒரு முடிவு காட்டணும் அவருனா ஒண்ணு வீட்டு வாடகை கட்ட சொன்னான் இல்ல வீட்டை காலி பண்ண சொன்னாங்க ரெண்டுத்தில ஏறும் பண்ணியே ஆகணும்

இருகாதுடா இருக்காது கூட இருந்து கை நீட்டு டேய் வாங்க வா 10 பேர் கூட்டம் மாவா எல்லாம் பச்சுமல அதுக்கு போறோம் நாக்கு கடிக்குது மூக்கு கடிக்குது ஆ ஆ நாக்கு கடிக்குது மூக்கு கடிట్లా கிடக்குமே டேய் டேய் பாடா டேய் கால

டா அது கேவடியா இப்ப

அது ரு பார்த்த வயசு இளமை ஊஞ்சல் ஆடுக்கிறது மனிதன் பார்க்கணும் தீவரம் <tries> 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 એર મીડિયા કવાંગ ના ચાલો રસીયા વતીલા અયા ના ચાલો સમાયા આ રંગનો ધારોંગો જાવર કડેયા આજીનેક નાજીમેક એ રાક્ષસમેકર આ તોપા એજા એдин તોપા ઇલા તોપા ઇલા તોપા આજા આજા કટકે પાકી એમાં અનામા દિલ વેદરાઈ ગઈ અયો બોલ જાકી

மூணாவது மாசம் போட்டேன் போ சொன்னாங்க போ

يا جنجل يا